IMS YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களோட சேனலில் நிறையா சப்ஸ்கிரைபர் வந்துட்டுருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. அதே மாதிரி புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் எங்களோட சேனல் கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை செலக்ட் பண்ணி ஆல் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொடுத்த வீடியோவும் ஆல்ரெடி கொடுத்துக்கிட்டு இருக்கிற வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்படியே இந்த நோட்டிஃபிகேஷன் வர்றப்ப உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இருந்தால் கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நிறைய அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த விதத்தில் இன்றைக்கி நான் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நிறையா விவசாயிகளுக்கு வந்து kisan கார்டுங்கிற ஒரு விஷயம் இன்னும் போய் சேரல. அந்த விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அது உங்களுக்கு சம்மந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை இது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்களோட உறவினருக்கோ இல்லை ஒரு விவசாயிக்கோ இது சேரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி ஒரு கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். எங்களோட இசேவை மையம் மூலமாக இந்த kisan அட்டை வந்து வாங்குறது எப்படி, அதை அப்ளை பண்ணுறது எப்படிங்கிற விஷயத்த நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அந்த அட்டை எதுக்காக பயன்படுது, அதை எப்படி அப்ளை பண்ணணும், அதோட யூசேஜ் என்னங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன். கண்டினியூவாக வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணால் அதோட டீட்டெயில் உங்களுக்கு முழுசாக கிடைக்காது. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது kisan அட்டைங்கிறது வந்து ஒரு விவசாய கடன் அட்டை. ஒரு கடன் அட்டை இருப்பது பலரும் அறியாத ஒரு விஷயம். இந்த கடன் அட்டை வந்து ஒரு credit card மாதிரி அக்ரிகல்ச்சரில் விவசாயிகளுக்கு ஒரு கிரெடிட் கார்டுன்னு வச்சுக்கலாம். இதோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயிர் உற்பத்தி மற்றும் இடுபொருள் வாங்குதல் போன்ற சிறு அளவிலான பண தேவைகளை அதிக சிரமமின்றி உடனுக்குடன் வங்கி அமைப்புகளுக்கு பெற்றுத்தருவதே இந்த kisan அட்டையுடைய வேலை. சரி, இந்த பதிவில் வந்து நம்ம kisan அட்டை வந்து எப்படி வாங்கலாம்னு நான் சொல்கிறேன், அதோட பயனும் சொல்கிறேன், முழுசாக கேளுங்க. kisan கடன் அட்டை வந்து வாங்குறதுக்கு முதல்ல நம்ம அருகில் உள்ள ஒரு நேஷனலைஸ்டு வங்கியை போய் பார்த்துட்டு அவங்கக்கிட்ட உங்களோட பொருளாதார நிலை வந்து நீங்கள் டீட்டெயிலாக கொடுத்தீங்கன்னா அவங்க அதுக்கு தகுதியான விவசாயான kisan அட்டை வாங்குறதுக்கு உங்களுக்கு இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு வங்கி பாஸ் புத்தகத்தை அவங்க வழங்குவாங்க. இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சுக்க முடியும். இதில் வாங்கியவரின் பெயர், முகவரி, வைத்திருக்கும் நிலம் பற்றிய விவரம், பணம் வரம்பு அதாவது லிமிட்டேஷன், எக்ஸ்பைரி டேட் செல்லுபடியாகும் காலம், ஒரு பாஸ்போர்ட் அளவு ஃபோட்டோ எல்லாமே போட்டு ஒரு வங்கி கடன் அட்டை உங்களுக்கு கொடுப்பாங்க.
ஓகே, இப்போ kisan அட்டையை வந்து நீங்கள் பேங்க் மூலமாக பண்ணுறதுக்கு பக்கத்துலேயே இருக்கிற தாலுக்காவிலையோ இல்லை மாவட்டத்துலேயோ பொது இ-சேவை மையம் காமன் சர்வீஸ் சென்டரில் போயிட்டு உங்களுடைய டேட்டா, அதாவது உங்களுடைய aadhar card, உங்களோட பேன் card, உங்கள் வங்கி பாஸ்புத்தகம், உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய லேண்ட் டீட்டெயில், உங்களுடைய கடன் டீட்டெயிலாம் கொடுத்தீங்கன்னா அவங்க அந்த போர்ட்டல் ஓப்பன் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு அதை ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணி ஒரு ரெசிப்ட் ஜென்ரேட் பண்ணுவாங்க. அது உங்கள் பேங்க் மூலமாக ப்ராசஸ் ஆகி உங்களுக்கு ஒரு kisan அட்டை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, இப்போ kisan அட்டையை பொறுத்த வரைக்கும் அதோடைய பயன்கள் என்னன்னு தெரிஞ்சிட்டாதான் விவசாயிகளுக்கு அது தேவையா அப்படின்னு அவங்க உணர்வாங்க. ஒவ்வொரு பயிருக்கும் தனித்தனியான கடனுக்கு விண்ணப்பிக்க தேவையில்லை. விதைகளையும் உரங்களையும் விவசாயிகள் தங்கள் வசதிக்கு மற்றும் தேர்வுக்கேற்ற வகையில் வாங்கிக்கலாம். 3 வருடங்களுக்கான கடன் வசதி அதில் இருக்குது. இதில் பருவகால மதிப்பீடுகள் தேவைப்படுவதில்லை. விவசாய வருமான அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச கடன் வரம்பு அவங்க கொடுத்துருக்காங்க. எந்த தொகை வேணாலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அந்த அதிகபட்ச வரம்பில். அதே மாதிரி விவசாயிகளுக்கான கடன் வழங்கும் வட்டி விகிதம் எப்படியோ அதே மாதிரி தான் இந்த kisan கார்டுக்கும் வட்டி விகிதம் சேம். அறுவடைக்கு பிறகு நம்ம பணத்தை திருப்பி கொடுக்கக்கூடிய வசதி ஏற்படுத்தியிருப்பாங்க. இன்னொரு விஷயம், விவசாய கடனுக்கு வழங்கும் அதே கடன் உத்தரவாதம், பாதுகாப்பு, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எல்லாமே ஒன்று தான். இந்த திட்டத்தோட சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1,60,000 வரையான கடன் வாங்க எந்த விதமான அடமானமும் வைக்க தேவையில்லை. இந்த கடன் அட்டையுடைய மதிப்பு இதான் முக்கியமான ஒரு சிறப்பு அம்சம். இந்த கடன் அட்டை வச்சிருக்கவங்க பயனாளங்க வங்கி கடனுக்காக குறைந்த வட்டியை வசூலிக்கிறாங்க. அதே மாதிரி குறைந்த வட்டி கடன் வழங்குவதோடு மட்டுமல்லங்க, கடன் அட்டை மூலமாக கடன் பெற்றுள்ள விவசாயிகளின் சாகுபடி செய்துள்ள பயிர்களுக்கும் பயிர் காப்பீடு திட்டத்தின் மூலம் காப்பீடு. இந்த kisan அட்டை வச்சிருக்கவங்களுக்கு இன்னொரு பெனிஃபிட் பாருங்க, உங்களுடைய விவசாய பயிர்களுக்கு இன்சூரன்ஸ் கிளைமும் அதில் கொடுத்துட்றாங்க. இன்னொரு விஷயம், இந்த விவசாய கடன் அட்டை வச்சிருக்கவங்களுக்கு தனிநபர் விபத்து காப்பீடு வழங்கக்கூடியதாக சில தகவல்கள் கூறப்படுகிறது. அது சீக்கிரமாக அது வந்து செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த திட்டத்தோட நோக்கம், ஏதாவது விபத்தால் உள்நாட்டிற்குள் உண்டாகும் இறப்புமோ அல்லது நிரந்தரமான ஒரு ஹேண்டிகேப் ஊனமோ ஆகியவற்றுக்கான இழப்பீடுகளில் அனைத்து விவசாய கடன் அட்டைதாரர்களுக்கும் வழங்குவது என்பதாகும். 70 வரையிலான அனைத்து விவசாய கடன் அட்டைதாரர்களுக்கும் இத்திட்டத்தின் மூலம் இழப்பீடு பெறலாம். இழப்பீடு விவரங்கள்: விபத்து வன்முறை காரணமாக மரணம் ஏற்பட்டால் 50,000 ரூபாய் இந்த kisan card மூலமாக நமக்கு கிடைக்கும். நிரந்தரமான ஒரு ஹேண்டிகேப் ஒரு ஊனம்னா 50,000 ரூபா கொடுத்துருவாங்க. 2 கைகள் அல்லது கால்கள் இழப்பு, 2 கண்கள் இழப்பு அல்லது ஒரு கண் மற்றும் ஒரு கை கால் இழப்புனாலும் 50,000 பணம் கிடைக்கும். ஏதேனும் ஒரு கால் அல்லது கை கண் இழப்புனால் 25,000 ரூபா வழங்கப்படும். ஸோ நமக்கு வந்து இந்த பெனிஃபிட் வந்து நமக்கு அது வரக்கூடாது. இருந்தாலும் நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். பட் kisan அட்டை அப்படிங்கிறது ஒவ்வொரு விவசாயிக்கும் முக்கியமான ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு திட்டம். யாராவது விவசாயிகள் kisan அட்டை பெற்றிருந்தால் மிக்க மகிழ்ச்சி. கிடைக்காதவங்க உடனடியாக பொது இ-சேவை மையம் மூலமாக என்றைக்கு அந்த போர்ட்டல் ஓப்பன் ஆகுதுன்னு பார்த்துட்டு உடனடியாக kisan அட்டைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ரெடியாகுங்க. அதற்கான ஆவணங்கள் என்னென்னங்கிறத நான் மறுபடியும் ஒரு முறை சொல்கிறேன். Photo, Aadhaar card, bank passbook, PAN card, உங்களுடைய லேண்ட் டீட்டெயில், அதாவது நில திட்டம் எல்லாமே கொடுத்தீங்கன்னா அவங்க ஆன்லைன் ப்ராசஸ் பண்ணி முடித்து உங்கள் கையில் ரெசிப்ட் கொடுப்பாங்க. உங்கள் பேங்க் மூலமாக அதை நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது இல்லை அது சந்தேகம்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எங்கள் ஏரியா, அதாவது உடுமலை சுற்றி இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நம்ம இசேவை மூலமாக kisan அட்டை பதிவு செய்வதற்கு போர்ட்டல் ரெடியாகி கொண்டிருக்கிறது. அது ரெடி ஆச்சுன்னா கண்டிப்பாக நம்ம எல்லா விவசாயிகளுக்கும் இந்த kisan அட்டை வாங்கக்கூடிய திட்டத்தை அப்ளை பண்ணி கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. எங்களோட சேனலில் இன்னும் நிறைய ஆன்லைன் சர்வீஸ் உங்களுக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கிறோம். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.